பிரியமானவர்களே, அன்பர் இயேசுவின் நல்ல நாமத்துல வாழ்த்துகிறேன். நாம் எப்பவும் தைரியமா இருப்போம் பிரியமானவர்களே. நம்ம அப்பா உயிரோடு இருக்காங்க, நம்ம கூட தான் இருக்காங்க. ஆதலால் நாம் தைரியமாகவே காணப்படுவோம். இன்னைக்கும் அழகான ஒரு வசனத்தோடு அன்பர் நம்மை சந்திக்கிறார். இரண்டு ராஜாக்கள் மூன்றாம் அதிகாரம் பதினேழாவது வசனம். நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் காண மாட்டீர்கள், ஆனாலும் நீங்களும் உங்கள் ஆடு மாடுகளும் உங்கள் மிருக ஜீவன்களும் குடிக்கும் படிக்கு இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்று கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றாரு, காற்றையும் பார்க்க மாட்டீங்க, மழையையும் பார்க்க மாட்டீங்க, பயப்படாதீங்க. காற்று இல்லையே, மழை இல்லையே, தண்ணீர் எப்படி கிடைக்கும் அப்படின்னு நீங்க கலங்க வேண்டாம். இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்துல நான் உங்களுக்கு தண்ணி கொடுப்பேன், உங்களுக்கு அற்புதம் செய்வேன் அப்படின்னு சொல்றார் பிரியமானவர்களே. ஆனா நம்ம ஒரு காரியம் செய்யணுமா? என்ன செய்யணும்? முந்தின வசனம் சொல்லுகிறது, எங்கும் நீங்க விசுவாசத்தோடு வாய்க்கால்களை வெட்டுங்கள். வாய்க்கால் வெட்டாம தண்ணி எங்க வந்து நிரம்பும்? காற்றும் மழையும் இல்லாம கூட அற்புதம் செய்கிறது தேவனுடைய செயல். ஆனா விசுவாச வாய்க்கால்களை வெட்டுறது யார் செய்யணும்? நம்ம தான் செய்யணும். விசுவாச வாய்க்கால்களை வெட்டணும். விசுவாசத்தோட நீங்க வாய்க்கால் வெட்டும் பொழுது கர்த்தர் ஒரு பெரிய அற்புதம் செய்து வாய்க்கால்களை தண்ணீரால நிரப்பி விடுவேன் என்று உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். அது எப்படி செய்யணும் அப்படின்னு கேக்குறீங்களா? பிரியமானவர்களே, என்னுடைய மகனுடைய திருமணத்துக்காக நான் ஜெபித்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு அருமையான ஐயா சொன்னார்கள், சகோதரி, நீங்க அந்த திருமணம் நடக்கிறத உங்க தரிசனத்துல கண்டு கர்த்தருக்கு நன்றி சொல்லிக்கிட்டே இருங்க.
அந்த மேள சத்தம், பேண்ட் வாசிக்கிற அந்த அழகு, அதெல்லாம் பாருங்கள். உங்களுடைய காட்சியாய் பாருங்கள். விசுவாச கண்களோடு அதை பார்த்து கர்த்தருக்கு நன்றி செலுத்துங்கள். நிச்சயமாய் அதிசீக்கிரத்துல கர்த்தர் காரியத்தை வாய்க்க பண்ணுவார். காற்று இல்லைன்னாலும் பரவாயில்ல, மழை இல்லைன்னாலும் பரவாயில்ல, அப்படின்னா சூழ்நிலைகள் எல்லாம் சாதகமா இல்லாட்டாலும் பரவாயில்ல, விசுவாச வாய்க்கால்களை கர்த்தர் நிரப்ப உண்மை உள்ளவர். இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதம் செய்ய அவர் உண்மை உள்ளவர். பிரியமானவர்களே, இந்த நன்றி பலி சொல்லும் போது நம்ம என்ன செய்யறோம் தெரியுமா? விசுவாச வாய்க்கால் வெட்டுறோம். நன்றி ஏசப்பா, இதை செய்து முடித்து விட்டீர், உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, எனக்கு ப்ரமோஷன் கொடுத்ததற்காக நன்றி, சம்பள உயர்வுக்காக நன்றி, நிரந்தரமான ஒரு வேலைக்காக நன்றி என்று நாம் நன்றி பலிகளை அதிகமா ஏறெடுக்கும் பொழுது விசுவாச வாய்க்கால்கள் வெட்டப்படும். தண்ணீரால நிரப்புறது அவர் வேலைங்க. காற்றையும் மழையும் பார்க்கலன்னு கவலைப்படாதீங்க. விசுவாச வாய்க்கால்களை வெட்டுங்கள். நன்றி பலிகளை ஏறெடுத்து நம்பிக்கையோடு விசுவாச வாய்க்கால்களை வெட்டுங்கள். காரியத்தை அவர் வாய்க்க பண்ணுவார். உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? அன்பின் பரலோக தகப்பனே, அருமையான நல்ல ரட்சகர், ஆவியான அன்பு தெய்வம், விசுவாச வாய்க்கால்களை நாங்கள் வெட்டுகிறோம் ஐயா, நம்பிக்கையோடு வெட்டுகிறோம். தெய்வமே, நீர் அனுகூலமான அடையாளங்களை காண்பி. நன்றி பலிகளை ஏறெடுத்து நாங்கள் காரிய சித்தியை பெற்றுக் கொள்ளுகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.